நான் உங்கள் லட்சுமி நாராயணன் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பாலம் இருபத்தி ரெண்டாம் தேதியில இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி இருக்க பார்க்க போகணும் எப்போதும் சொல்றதுதான் லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் உதாரணமாக ஒரு மங்கர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஃபஸ்ட்டு வர்றது வந்து பொது பலன்கள் அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் அப்போ வந்து உங்களுடைய தசா புத்திகள் என்னென்ன இருக்கும் அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோ எய்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காமல் பாருங்கள் ராசி குபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி ராசியிலே இருந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது ஏதாவது புது சொத்துக்கள் அப்பா அம்மாவுக்கு நடுவில் வந்து ஏதாச்சும் பணம் பண்ணணுன்ற மாதிரி விஷயங்கள் புதிய சொத்துக்களை ஏதாவது லோன் போட்டு வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்பாவுக்கு அம்மா வாக்கு நடுவில் வந்து கொஞ்சம் இந்த கருத்து நீங்கள் வாக்குவாதம் பண்ற மாதிரி சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்கணும் கொஞ்சம் கவனமாக இருந்துவிடணும் ஓகேங்களா ஸோ கொஞ்சம் பார்த்துக்குங்க மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு ஸோ ரெண்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளில் இருந்து புதிய சொத்துக்கள் வாங்குறது சொத்துக்கெல்லாம் நல்ல லாபங்கள் அது வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க மற்றபடி வந்து உங்களுக்கு மூன்றாம் அதிபதி செவ்வாய் நாளில் இருந்து பழைய சொத்துக்களை விற்று புது சொத்துக்கள் வாங்கிறது பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்கிறதுக்கான வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் வந்து உங்களது நான்காம் அதிபதி சுக்கரன் வந்து ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்களை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் ஒரு லோன் போட்டு ஒரு வண்டி வாகனங்கள் எல்லாம் வாங்குறது சொத்துக்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் தாயாருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அது மட்டும் அப்பாக்கிட்டே பேசும்போது கொஞ்சம் பார்த்துக்கணும் வெளிநாட்டில் வேலைக்கு போகணுன்றவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வெளிநாட்டில் இருக்கும்போது சிறப்பான ஒரு வேலை வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஐந்தாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா ஆறில் இருக்கும்போது வேலையில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை வேலை பலுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் மற்றபடி வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதி வந்து சிறப்பான விஷயங்கள் நல்ல விஷயங்களும் முதல் வாரத்தின் முற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன திங்கள் திங்கிழ்ச்சி வாங்கி கொஞ்சம் இருந்தாலும் அதுக்கப்புறம் லெவல் முன்னேறுவதற்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதியான செவ்வாய் பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து நாளில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதுக்கான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் தொழிலில் புதிய புதிய முயற்சிகள் புதிய வெற்றிகளான வழிகளை தேர்ந்து ரியல் எஸ்டேஷன் அந்த துறையில் வந்து நல்ல வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து நாளில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ ஒரு லோனில் வந்து இப்போ சொத்துக்கள் வாங்குறது வேலை இல்லாத ஒரு வேலை கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன்கள் இப்போ பார்க்கும்போது தசாபத்தி பலன்கள் எப்படி கும்ப லக்னமாக வந்து சூரிய தசாபத்தி அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது ஏழாம் தேதி ஆறில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி வேலை வேலை சம்பந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது லக்னமாக வந்து சந்திர தசாபத்தி அந்திரமோ சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வாரத்தின் முற்பகுதி திங்கள் செவ்வாயில் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கா இப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபத்தி அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களும் தருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்கு லக்னமாக இருந்து அது மட்டும் இல்லாமல் சொத்துக்கள் செவ்வாய் தசா புதிய சொத்துக்கள் ஏதாச்சும் விற்பனையாகி புதிய சொத்துக்கள் வாங்க பழைய வண்டி கொடுத்து புது வண்டி வாங்குகிறது இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும் தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்பலகணமாக இருந்து ராகு தசாபுத்தி ராகு வந்து இரண்டில் இருந்து சனியுடைய அந்த ஒரு சாரத்தில் போகும்போது கொஞ்சம் பிடிவாதங்கள் இருக்கும் குடும்பத்தில் உள்ள ஒரு பெரியவர்கள் வந்து கொஞ்சம் பிடிவாதம் பிடிக்கிறது கொஞ்சம் எமோட்டாகிறதுக்கான வாய்ப்புகள் பார்த்து பேசணும் ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது கும்பலகணமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த பெரிய லாபங்கள் பெரிய வெற்றிகள் சொத்துக்கள் வாங்குறது வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க கும்பலகணமாக சனி தசாபுத்தி அந்த சனி வந்து குருடைய சாரத்தில் போகும்போது நிறைய ஏற்றங்கள் அதாவது என்னென்னா கொஞ்சம் வந்து நிலபுலன்கள் தாயாருடைய விஷயங்களுக்காகவும் கொஞ்சம் வீடு பராமரித்து வேலைகளை நிறைய பேருக்கு ஏற்படுத்துவதற்கான ஆனால் நிறையா இருக்குது பட் அதுக்கான பணம் வரும்னால் கண்டிப்பாக வருவதற்கான எவ்வளோ ரொம்ப சிறப்பாக இருக்குது கும்பலகனமாக இருந்து புதன் தசாபத்தி ஆகணும் புதன் வந்து ஐந்து எட்டாம் அதிபதியாக இருந்த வந்து வேலையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் வர்றதுக்கான எவ்வளோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் லக்னமாக இருந்து சுக்ர தசா புத்தியந்திரம் நடக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா வந்து சுக்ரன் வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஆறில் இருந்து அது வந்து சனி டேஸ் இருக்கும்போது பெரும் பணம் சம்மந்தமான விஷயங்கள முயற்சிகள் முயற்சி சம்மந்தமான விஷயங்கள் நடத்துறதுக்கு ஆய்வுலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரார்த்தனைங்க ஸோ மனதார வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் மாந்தி ஸோ மாந்திங்கிற ஒரு விஷயம் வந்து கேரளாவில் வந்து ரொம்ப பயன்படுத்துவாங்க இங்கே வந்து ஜென்ரலாக வந்து பயன்படுத்துறது கிடையாது ஏன்னா வந்து மாந்திங்கிறது வந்து எதுக்காக நம்ம அது பண்ணால் பிரசன்னத்தில் வந்து அது மாந்திங்கிறது ரொம்ப மெயினாக வேலை செய்யும் சார் அது உதாரணத்துக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு திருமண ஜாதகம் பார்க்குறோம் வைங்களேன் ஒரு திருமண ஜாதகம் பார்க்கும்போது ஒரு பெண்ணுடைய லக்னத்துலேயோ இல்லை ஒரு மணமகனுடைய ஒரு மாப்பிள்ளையுடைய ஜாதகத்துலையோ லக்னத்துலேயோ சந்திரன்லேயோ மாந்தி தொடர்ந்து வந்துச்சு அந்த ஜாதகத்தை தொடமாட்டோம் காரணம் என்னென்னா ஒரு இண்டிகேட் பண்ணுது இவங்க ரெண்டு பேர் இணையும் போது ஒரு மரணம் ஏற்படும்ங்கிறத வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது மெயினாக வந்து இதை பார்க்கணும் சார் இது வந்து என்னுடைய குருநாதர் திரு ஜி கே அவர்கள் வந்து இதை வந்து மெயினாக சொல்லுவார் திருமண பொருத்தம் பார்க்கும்போது மெயினாக வந்து மாந்தியங்கருன்னு பார்த்துருங்க ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து அந்த மாதிரி கல்யாணம் ஆச்சு கல்யாணம் ஆகும்போது அந்த பொண்ணை வந்து ரொம்ப பார்த்து பார்த்து தான் அது வந்து அந்த பொண்ணுக்கு நல்ல செல்வ செழிப்பில் அவ்வளோ அழகாக பாசமாக வளர்த்தாரவங்கன்னா எத்தனை ஜோசியர் ஜோசியர்கிட்ட ஒரு மூணு ஜோசியர்கிட்டலாம் பார்த்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு முகூர்த்தத்தில் தான் கல்யாணம் பண்ணாங்க வந்து தப்புனே சொல்ல முடியாது பட் அந்த கணவன் வந்து ஒரு ஆறு மாதத்துல இறந்துடுறாரு ஸோ இறந்தபோது அப்போ வந்து ஜாதகத்தை எடுத்துகிட்டு எங்கள் குருநாதர்கிட்ட வராங்க ஸோ குருநாதர்கிட்ட வந்துட்டு பார்க்கும்போது பார்த்தா அதில் வந்து மாந்தி வந்து வருது ஸோ எப்படிங்க இது இது பண்ணாங்க அப்படின்னும் போது இல்லைங்க அவர் வந்து இத்தனாம் தேதி நான் போய் பார்த்தேன் பார்க்கும்போது இப்படி இருக்குன்னும் போது அது போடும்போதே வந்து கரெக்டாக லக்னத்தில் வந்து மணமகனோட லக்னத்தில் வந்து லக்னம் சந்திரன் நடுவில் வந்து மாந்தி வந்து உட்காந்துங்க ஸோ அந்த மாதிரி வந்து கோச்சாரத்தில் வந்து அந்த மாதிரி மாந்தி வருதுன்னா அது என்ன இண்டிகேட் பண்ணோம்னா ஒரு மரணம் நிகழும் இந்த திருமணத்தில் வந்து யாரோ ஒருத்தர் செத்துருவாங்கிறத வந்து அந்த மாந்தி வந்து சொல்லும் அது வந்து அந்த பொருத்தம் பார்க்கும்போது அது இருந்துன்னா உடனே அந்த ஜாதகத்தை வந்து நம்ம தூக்கி போடணும் அதை தொடைய கூடாது ஏன்னா அந்த மாந்திங்கிறது கரெக்டாக சொல்லுங்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாகணும் அதே மாதிரி வந்து பிரசன்னத்தில் வந்து ஒரு ஆள் காணாமல் போயிட்டார் காணாமல் போயிட்டான்னு வச்சுக்கோமே அப்போ வந்து நம்ம பிரசன்னம் போடும் ஸோ பிரசன்னம் போடும்போது அந்த சோழியோ இல்லை அவங்க அந்த டைமில் வந்து நம்ம கணிக்கும்போது லக்னம் சந்திரனுக்கு நடுவில் மாந்தி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து இறந்துட்டாருன்னு நம்ம அடிச்சே சொல்லிடலாம் ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து அந்த மாந்திங்கிறது வந்து ரொம்ப மெயினாக இருக்கும் அதே மாதிரி ஜாதகத்தில் ஸோ ஜாதகத்தில் வந்து இப்போ ஒரு தனியாக இடத்துல மாந்தி இருக்க வந்து பெருசாக எஃபெக்ட் பண்ணாது ஏன் எஃபெக்ட் பண்ணாதுன்னா அது ஒன்றும் பெரிய தொடர்புகள் இருக்காதுன்னு வச்சுக்கோமே ஆனால் லக்னத்தில் மாந்தி இருக்கும்போது ஏதாச்சும் வந்து பூர்வீக கர்மா பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும் அதாவது இறந்து போன ஒரு ஆத்மாவுடைய தொடர்பு அவங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால தான் அப்போ அப்படி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணால் பயப்படணும்னு அவசியம் கிடையாது தர்ப்பணங்கள் ஸோ தர்ப்பணங்கள் கொடுக்கலாம் அமாவாசை செய்ய அன்னைக்கு வந்து அவங்க இப்போ ஒரு பையன் வந்து லக்னத்தில் மாந்தி கொடுக்கணும் அவங்க அப்பா வந்து திதி கொடுக்கலாம் இல்லை யாருமே இல்லை எனக்கு லக்னத்தில் மாந்திருக்கோம் அப்பா மழையா யாரும் இவர் திதி கொடுத்தா ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த கர்மம் விட்டு போயிடும் அதுதான் பிரேத சாபம்னு சொல்லுவோம் பிரேதம் இறப்பு சம்பந்தமான விஷயங்களை மாந்தி ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லுங்கிறது உண்மையான விஷயம் வந்து எங்கே பாதிப்பு வரும் அப்படின்போது அடுத்த கட்டத்தில் பார்க்கும்போது மாந்திங்கிறது வந்து ஜனனகால ஜாதகத்தில் வந்து நான்காம் அதிபதி ஸோ நான்காம் அதிபதியோட எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கிரகத்தோட மாந்தி வந்து தொடர்பு தான் கண்டிப்பாக வந்து அது நில தோஷங்களை கொடுப்போம் நான்காம் அதிபதியோட மாந்தி தொடர்பு வித் ஆறுன்னா ஏதோ பகை உணர்ச்சியோட சொத்து சொத்து சம்பந்தமான விஷயங்களை எவனையோ போட்டு தள்ளியிருக்காங்கன்றத வந்து தெளிவாக சொல்லிடலாம் ஸோ அது ஒன்று இருக்குது ஐந்தில் வந்து மாந்தி வந்து ஐந்தாம் அதிபதியோட அந்த மாந்தி தொடர்பு தான் பூர்வீக பூர்வீகம் பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் குழந்தை சம்பந்தமான விஷயங்களை ஏதோ ஒன்று பண்ணி தொலைச்சிருக்காங்க ஏதோ மூதாதையர் தாத்தா ஓ யாரோ ஒருத்தவங்க விளையாடி இருக்காங்க ஸோ கர்ப்பகலை சீன் பண்ணியிருக்காதுங்க அதனால் ஒரு மர்டர் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி இந்த விஷயங்களை கண்டிப்பாக எடுக்க முடியும் ஸோ ஆறாம் அதிபதி வந்து விட மாந்தியிருக்குன்னா சத்ரு அதாவது ஏதாச்சும் வந்து பெரிய ஒரு பகை உணர்ச்சியோடு வந்து ஒருத்தனை தள்ளிடுவீங்க ஸோ அது வந்து ஆறாம் அதிபர் மாந்தி இருக்குன்னா கண்டிப்பாக அது பழி தீர்த்ததுக்கு உட்காந்துருக்குங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக சொல்லும் அதுக்கு வந்து வேலை சம்மந்தமான விஷயங்கள் வேலையாள் சம்பந்தமான விஷயங்களில் நமக்கு ப்ராப்ளம் வரப்போகுதுங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக சொல்லும் ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குன்னா அது மட்டும் இல்லாமல் ஆறாம் அதிபதி பாதகாதிபதி மாந்தி வந்துச்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவன் தான் செய்வனையில மாட்டேன் இந்த ஆறாம் அதிபதி பாதகாதிபதி மாந்தி மூணு மாட்டிச்சுன்னா அவன் வந்து ஏதோ செய்வனை பண்ணி ஒருத்தன் தூக்கிட்டாங்க அந்த செய்வனை பண்ண அந்த ஆன்மா வந்து இவனை போட்டு தள்ள போகுதுங்கிறது வந்து ஒரு கன்ஃபார்மான ஒரு விஷயம் ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சப்ஜெக்ட் தான் ஸோ அஷ்டமாதிபதியோட மாந்தி வரதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தசா புத்தி ஆந்திரங்கள்லாம் வந்து இதெல்லாம் வந்து மாந்தி நான் சொன்ன தொடர்புகள் எல்லாம் எப்போ எஃபெக்ட் பண்ணுவேன்னா அந்த தசா புத்தி காலங்களில் தான் எஃபெக்ட் பண்ணுவேன் எப்போதும் எஃபெக்ட் பண்ண அதிக ஸோ தசா புத்தி காலங்களும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் இது வந்து தீர்வதற்கான ஒரே வழி அமாவாசை அமாவாசை வந்து திதி கொடுத்துருவாங்க ஏன் திதி கொடுக்குறோம் அப்படின் போது அந்த ஆன்மா வந்து நீங்கள் வந்து அதை வந்து கன்வின்ஸ் பண்ணுறீங்க எப்போ ஏதோ என் தாத்தா முப்பாட்டை எவ்வளோ சொல்லிட்டாலும் இல்லை நானே முற்பிறவியில் ஏதோ தப்பு செஞ்சிருந்தாலும் என்னை மன்னிச்சுட்டு இந்த ஆத்மா போயிருன்னு சொல்லிவிட்டு நம்ம திதி கொடுத்துட்டே வருவோம் அந்த திதியில் வந்து சகுனி கர்ணம்னு ஒரு காரணம் இருக்குதுங்க ஸோ அந்த கரணம் வந்து உட்காரும் அமாவாசையில் ஸோ அது உட்காரும்போது நீங்கள் கொடுக்குற திதி வந்து டப்புன்னு ஒர்க் அவுட் ஆகிடும் அந்த இதில் நம்ம வெளியில் வரலாங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ அதனால் வந்து இதுக்கு இன்னொரு இது என்னென்னா நல்லா அன்னதானம் பண்ணணும் சமாவாசனைக்கு நல்லா அன்னதானம் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து இந்த மாந்தி தோஷங்கள் மாந்தி சம்பந்தமான விஷயங்கள் விடுபடலாம் இப்போ பெரிய சப்ஜெக்ட் இதை பற்றி நான் வீடியோ ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து பேசலாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க ஓகேங்களா மெயினாக பொருத்தம் பார்க்கும்போது கோச்சாரத்தில் மாந்தி தொடர்பு அந்த ஜாதகத்தை ஒதுக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதுவும் வந்து கேரளாவில் நீங்கள் வந்து மாந்தியில்லாத ஜாதகத்தை ஜோதிடர்கள் தொடவே மாட்டாங்கன்னா பார்த்துக்கணும் சந்தளவு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் சரி எனது ஒரு அவர்னஸாக தான் இதை சொன்னோம் கண்டிப்பாக அதை மைண்டில் வச்சுங்க உங்களிடம் விடைபெறும் உங்கள் லட்சுமி நாராயணன் நன்றி வணக்கம்